Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்லா ஒரு சூப்பரான evening tea time snacks recipe karapori எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நிறைய செஞ்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம மாதக்கணக்கில் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். குட்டீஸ் எல்லாம் எப்பப்போ ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களோ அப்பப்போல்லாம் எடுத்து கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. சரி வாங்க, இப்போ இந்த காரப்பொரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த காரப்பொரி பண்ணுறதுக்கு நான் மெஷரிங் கப்பில் 6 கப் அளவுக்கு பொரி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பக்கம் அளவு இருக்குது. ஸோ நான் உப்பு பொரி தான் எடுத்திருக்கேன். இதுவே உப்பு பொரி, உப்பு சேர்க்காத பொரி அப்படின்னு 2 வகை இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கடைசியாக உப்பு வந்து கணக்காக சேர்க்க முடியும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது இந்த பொரியை நம்ம தாளிச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. பொரி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் அதிகமாக சேர்த்துடாதீங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம் சேர்த்துடலாம். ஸோ நம்ம தாளிப்பு வடகம் சேர்க்கிற போது நம்ம நார்மலாக தாளிக்கிற பொரியை விடவே இது டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதுக்கு பதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கடுகு கூட சேர்த்துக்கலாம். இப்போ வடகம் லைட்டாக கலர் மாறினதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே ஒரு 10 பல் பூண்டை தோல் நீக்காமல் பாருங்கள் இந்த மாதிரி 1 2 தட்டி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ பூண்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிடுங்க. ஸோ நம்ம பூண்டு சேர்த்து பொரி தாளிக்கிற போது தான் அதனுடைய மணமாகட்டும் சுவையாகட்டும் அவ்வளோ நல்லா எடுத்து கொடுக்கும். உங்களுக்கு ஒரு வேளை பூண்டுடைய ஸ்மெல் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இந்த அளவுக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு 2-3 பல் சேர்த்திங்கன்னா கூட போதும். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான மசாலா பொருளெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு 4 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துட்டு இது லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்தரலாம். ஸோ மிளகாய் வற்றல் வந்து குறைவாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம கூட கொஞ்சமாக மிளகாய்த்தூளும் சேர்க்க போகிறோம். இப்போ மிளகாய் வற்றல் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதில் அரைக்கப்பளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே அரைக்கப்பளவுக்கு வறுத்த நிலக்கடலை சேர்த்துடலாம். இது வறுத்த நிலக்கடலை அப்படிங்கிறதுனால நான் அப்படியே சேர்க்குறேன். இதுவே வறுக்காத நிலக்கடலையாக இருந்துச்சு அப்படின்னா அதை லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் மிளகாத்தூள் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து அளவாக சேர்த்துடுங்க. அப்புறம் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே உப்பு பொரி தான் எடுத்திருக்கோம், அதனால் உப்பு வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கூட நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஸ்டவ் ஃபுல்லாக சிம்லேயே இருக்கட்டும். ஹையில் இருந்துச்சு அப்படின்னா இது சீக்கிரமாக கரிஞ்சிடும்.
பாருங்கள், இப்போ எல்லா பொருளுமே நல்லா வறுபட்டு அதுலேருந்து நல்லா ஒரு மணம் வருது. அதே மாதிரி பூண்டும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுருச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொரியை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லா பொருளுமே பொரியோட ஒன்றா நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரியை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சமாக பொரியை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம காரப்பொரி சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச காரப்பொரி சூப்பராக தயாராகிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா எப்பப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்பப்போல்லாம் எடுத்து சாப்பிட்லாம். அதுவும் ஈவினிங் டைமில் டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்ற போது அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த காரப்பொரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.